அடுத்து பிரச்சாரத்துக்கு போறது வந்து பெண்கள்லாம் அன்னைக்கு போயிருக்கிறாங்களான்னு கேட்கறாங்க. போயிருக்கிறாங்களான்னு உங்களுக்கு தேவை கிடையாது. முதல் விஷயம், குர்ஆன்ல தெளிவா அனுமதி இருக்கும் வரா போனாங்களான்னு கேட்க வேண்டியதில்லை. நான் குர்ஆன் ஆயத்தை நான் தெளிவா அன்னைக்கு சொல்லியிருக்கிறேன். அன்னைக்கு உள்ள கேள்வி ஒட்டி தான் அவங்க கேட்கறாங்க. மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு நன்மை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். ஒல் மூமினூன ஒல் மூமினாத்து பாதுஹும் அவுலியாவு பாலின். மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்களாக இருக்கிறார்கள். யாமுருன பில் மாரூஃப், நன்மையை ஏவுகிறார்கள். வ யன்ஹவுன அனில் முன்கர், வாங்க சொல்றாங்களோ, தீமையான காரியங்களை விட்டு தடுக்கிறார்கள். இது மூமினான ஆண்களும் பெண்களும் செய்கிற வேலை என்று குர்ஆனில் சொல்லப்பட்ட பிறகு சஹாபாக்கள் அதை செஞ்சாலும் சரிதான், செய்யாட்டாலும் சரிதான், நமக்கு அதே போதுமானது. இருந்தாலும் நம்ம என்ன விளங்கணும்னு கேட்டா, ஆதாரம் கிடைக்காட்டா கூட குர்ஆன்ல உள்ளதான் சஹாபாக்கள் செஞ்சு இருப்பாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு கட்டளை இட்டிருக்கும் பொழுது நமக்கு ஹதீசுகள் அப்படி போய் பிரச்சாரம் ஊர் ஊரா போனாங்க என்று கிடைக்காட்டா கூட என்ன பண்ணிருப்பாங்க விளங்கணும். சஹாபாக்கள் வந்து குர்ஆனை கடைபிடிப்பதில் நம்மளை விட கூடுதலான அக்கறை செலுத்தி இருப்பாங்க, செஞ்சு இருப்பாங்கன்னு விளங்கிட்டா போதும். ஆயிஷா நாயகி போயிருக்கிறாங்க.